வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Vedanta. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஐநூத்தி இருபத்தி ஏழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி பதினாறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஏ பொறுத்த வரைக்கும், பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high rate of interest coverage ratio maintain பண்ணுறாங்க. கரண்ட் ரேஷியோ இன்னும் கொஞ்சம் பாயிண்ட் த்ரீ லெவலுக்காவது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். ஆர்ஓசி அண்ட் ஆர்ஓஇ ரெண்டுத்துலையுமே ரிட்டர்ன் வந்து ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் இருக்கு. Debt to equity beyond tolerance. P E பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம பிபி பார்த்தோம்னாக்க நம்மளுடைய மேக்ஸிமம் ரெசிஸ்டன்டான அஞ்சை தட்டிட்டு இப்போ கீழே கரெக்ஷன்ல இருப்பான். அப்போ இது வந்து சப்சிக்வெண்ட்டாக புக் வேல்யூ இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகணும் ஆயிருக்கு. இப்போ வந்து தொண்ணூற்றி அஞ்சுக்கு நம்ம பார்க்குறோம், நூ நூறு நூற்றி அஞ்சுக்கு வந்துருச்சு புக் வேல்யூ இப்போ இந்த குவார்டரோட. அதனால பிஇ கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகுதா அப்படிங்கிறத நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம பார்ப்போம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி நாற்பத்தி எட்டு அப்படின்னு இருக்கிறதுனால இது வந்து high volatility. Tentative annualised profit and loss அக்கௌண்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் இரநூத்தி ஐம்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ ஏழு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய நெட் ப்ராஃபிட்டே பார்ப்போம். அவ்வளோ பெருசாக பர்சன்டேஜ் வைஸில் போடுறான் அப்படின்னு சொன்னாக்க போன வருஷம் நாலாயிரம் கோடி ரூபாய் இருந்தால் இந்த வருஷம் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவனுடைய மார்ஜின் பார்த்தோம்னா, நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா பதிமூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு வருது. அதனால இதுவுமே நல்ல ஹை தான். இபிஎஸ் பார்க்கும்போது முப்பத்தி எட்டு புள்ளி மூணு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ரூபா கூட இருக்கு முழு எண்ணம் மாத்திரம் பார்க்கும்போது. இது இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய குவார்டர்ஸ்லையும் சஸ்டெயின் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னால் இது மேலே நல்ல மூமெண்டம் கொடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நூற்றி ஐம்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரெவென்யூ பதினாலு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு நூறு கோடி ரூபாய் கிட்டக்க, அறுபது கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் இருபது பைசா குறைஞ்சு எட்டு ரூபா தொண்ணூறு பைசான் இருக்கு.
அதே சமயத்தில் இபிஎஸோட டிடிஎம்ங்கிறது முப்பத்தி எட்டு புள்ளி மூணுன்னு இருக்கு. இது கண்டினியூஸாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து ஒரு அஞ்சு குவார்டரா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அஞ்சுல நாலு குவார்டரா, போன வருஷத்துக்கு உண்டான நாலு குவார்டரா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஒரு பாசிட்டிவாக புல்லிஷ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எண்பத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதே அளவுக்கு எஃப்ஐஎஸ் புள்ளி எண்பத்தி ஏழு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இங்கே எஃப்ஐஎஸ் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா கண்டினியூஸாக ஒரு நாலு குவார்ட்டருக்கு வந்து ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இந்த குவார்ட்டரில் வந்து பாயிண்ட் பாயிண்ட் எயிட் செவன் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க வந்து என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு குவார்ட்டருக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஒரு அஞ்சு குவார்ட்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணி வச்சுட்டு இந்த ரெண்டு இந்த போன குவார்ட்டரில் மாத்திரம் லேசாக க கரெக்ஷன் போட்டுட்டு, அதாவது டிசம்பர் குவார்ட்டரில் கரெக்ஷனை போட்டுட்டு திருப்பியுமே வந்து எம்எஃப் வந்து திருப்பி மேலே வாங்கி வச்சிருக்கிறாங்க, திருப்பி இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதையும் நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இதுக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம இதுலேருந்து இன்ஃபர் பண்ணிக்கலாம். இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நூற்றி அஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் முந்நூற்றி ஒன்று, கரண்ட் ப்ரைஸ் நானூற்றி பதினஞ்சு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு. இது நமக்கு அட்வான்டேஜ் தான். அதே மாதிரி தான் பிஏ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் அட்வான்டேஜில் இருக்குது. அதே சமயத்தில் பிபியில் நம்ம கவனிக்க வேண்டியது ஆல்ரெடி அவன் வந்து நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸான ஃபைவ்ங்கிறத டச் பண்ணிட்டு தான் இப்போ கீழே கரெக்ட் ஆயிருக்கிறான். இங்கேருந்தே சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி வந்து இவன் ஃபைவ்க்கு மேலே நல்ல சில அவுட் பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கம்பெனிஸுக்கு ஃபைவ்ங்கிற ரெசிஸ்டன்ஸை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மாதிரி இந்த கம்பெனியை கன்சிடர் பண்ணி ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இபிஎஸோட டிடிஎம் பார்க்கும்போது முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இதோடைய ஆவரேஜ் ஒம்பது புள்ளி அறுபத்தி மூணு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன். இப்போ இதை நம்ம இன்ஃபர் பண்ணும்போது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ஒம்பது புள்ளி ரெண்டு. அதே சமயத்தில் இது வந்து ஒம்பது புள்ளி அறுபதுன்னு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இருக்கிறதுனால இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனே நாற்பது பைசா கூட இருக்கு. இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் ஆக்சுவல் ரிசல்ட்டை காட்டிலும் நமக்கு வந்து இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. அப்போ கூட இருக்கு அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு உடனே மாறிடுமா அப்படின்னு சொன்னோம்னாக்க இதில் நம்ம வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து போன குவார்ட்டருக்கு கியூ த்ரீ கியூ ஃபோர் பார்க்கும்போது கியூ த்ரீ கியூ ஃபோரில் வந்து மைனஸ் டூன்னு இருக்கு. கியூ த்ரீ கியூ ஃபோர் வரும்போது பர்சன்டேஜ் வைஸ் மைனஸ் டூன்னு இருக்கு. அப்போ இதில் ரெண்டு ஆப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து ப்ரீவியஸ் ஹைட்டு, இந்த குவார்ட்டருக்கான ப்ரீவியஸ் ஹைட்டில் வந்து டச் பண்ணிட்டு மிட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் வந்துட்டு எகெயின் திருப்பி அந்த இடத்துக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா வந்து பாசிட்டிவாக அவுட் பெர்ஃபார்ம் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இது மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இல்லைனாக்க கீழே கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். எப்படி பண்ண போகிறாங்கிறத பார்ப்போம். இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் இதோடைய ஆவரேஜ் அதுலேருந்து நம்ம ப்ரொஜெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது இவங்க புல்லிஷ் ட்ரெண்டில் இருந்தாங்கன்னா இவங்களுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நானூற்றி இருபத்தி எட்டுலேருந்து அறுநூத்தி மூணு அப்படின்னு இருக்கு.
இப்போ இவன் வந்து நானூற்றி பதினாறுன்னு இருக்கான். ஆல்மோஸ்ட் வந்து இந்த நானூற்றி இருபத்தி எட்டுங்கிற இடத்துல ரெசிஸ்ட் ஆகாமல் உடச்சு போனான் அப்படின்னு சொன்னாக்க மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இந்த நானூற்றி இருபத்தெட்டை கடக்கும்போது நம்ம வந்து மிட் பாயிண்டான ஐநூற்றி ரெண்டை மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அதை உடச்சு போகும்போது ஐநூற்றி நாற்பத்தேழு, அறுநூத்தி மூணு, இதெல்லாம் வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நான் வந்து எஸ் டூல இருந்து ஆர் ஒன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். எஸ் டூ இரநூத்தி இருபத்தி மூணுலேருந்து இரநூத்தி இருபத்தி எட்டு, எஸ் ஒன் முந்நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்போது, பிரேக் பாயிண்டோடைய ஜோனோட பாட்டம் ரேஞ்சு நானூற்றி முப்பத்தி மூணுலேருந்து நானூற்றி நாற்பத்தி ஒன்று, பிரேக் பாயிண்ட் ஐநூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ஐநூற்றி முப்பத்தி மூணு, பிரேக் பாயிண்டோடைய டாப் ரேஞ்சு அறுநூத்தி இருபத்தி எட்டுலேருந்து அறுநூத்தி முப்பத்தி எட்டு, ஆர் ஒன் எழுநூத்தி நாற்பத்தஞ்சுலேருந்து எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை ஒட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து மார்ச் மாதம் இவன் ஏற ஆரம்பிச்சவன் இவன் வந்து மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளேயே வந்து பிபி வரைக்கும் கிட்டத்தட்ட பிபியை டச் பண்ணி கொஞ்சம் முன்னாடி ஐநூற்றி பத்து அப்படிங்கிற இடத்துல ஒரு பத்து ரூபாய் ஏறரில் பதினஞ்சு ரூபாய் ஏறரில் அவன் திருப்பி கரெக்ஷன் எடுத்துட்டு எகைன் திருப்பி பிபியை டச் பண்ணிட்டு எஸ் ஒன் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டான். எடுத்துட்டு இதோட மிட் பாயிண்ட் வரைக்கும், அதாவது இந்த பிபியோட பாட்டம் ரேஞ்சுக்கும் பிபிக்கும் எஸ் ஒன் பார்த்தோம்னா எஸ் ஒன்னுக்கும் பிபிக்கும் பிபியோட பாட்டம் ரேஞ்சுங்கிறது மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். ஸோ இப்போ இவன் இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் இவன் மேலே வளர்ந்துட்டான். இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த இடத்துல தான் நமக்கு வந்து அந்த குவார்டர்லியில வந்து டூ பர்சன்ட் நெகட்டிவா நெகட்டிவ் க்ரோத் ஆயிருக்கு கியூ த்ரீக்கும் கியூ ஃபோருக்கும். அதனால இந்த இடத்துல கொஞ்சம் சஸ்டெயின் பண்ணி நிற்பான். இருந்தாலும் நமக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டரோட இபிஎஸ் வந்து இதை காட்டிலும் கூடவே இருக்கிறதுனால இவன் பெரிய லெவலில் கரெக்ஷன் ஆகாமையோ இல்லாட்டி இதுக்கு ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் லெவலான முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா அவுட் பெர்ஃபார்ம் பண்ணினா அப்படின்னு சொன்னால் இந்த தடவை பிபியை உடச்சு பிபி டாப் வரைக்கும் போயிட்டு கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்துட்டு அப்படியே வந்து அடுத்தடுத்த குவார்ட்டருக்கும் நல்லா பாசிட்டிவ் ஆவரேஜ் கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ரிசல்ட்டில் சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் எஸ் டூ வரைக்குமோ இல்லாட்டி எஸ் ஒன் எஸ் டூவோட மிட் பாயிண்டான இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு அந்த ரேஞ்ச் வரைக்குமோ சப்போர்ட் அடிக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.